ஒரே காணியில் அமைந்த இரண்டு வீடுகள் விற்பனைக்காக இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற ஒரு வீடு, அதே போல் இடைக்காலத்தில் கட்டப்பட்ட இன்னும் ஒரு வீடு இருக்குது. இந்த காணிக்கு மொத்தம் மூன்று பரப்பு காணி. இந்த காணி இந்த காணிக்கு இருக்கிற இரண்டு வீடுகளும் சேர்த்து விற்பனைக்காக இருக்குது. இந்த மூன்று பரப்பு காணியும் இந்த இரண்டு வீடுகளும். இந்த வீடு யாழ்ப்பாண மாவட்டத்தில் எந்த இடத்துல இருக்குது, அதே போல் இந்த வீட்டுக்கு என்ன விலை சொல்கிறாங்க, இந்த வீட்டில் என்னென்ன வசதிகள் எல்லாம் இருக்குது, இந்த வீடு சம்பந்தப்பட்ட முழுமையான தெளிவான விளக்கத்தையும் இந்த வீடு சம்பந்தப்பட்ட முழுமையான தோற்றத்தையும் இந்த ஒரு வீடியோவில் நாங்கள் முழுமையாக பார்ப்போம். இந்த வீடு பற்றிய முதலாவது தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், யாழ்ப்பாண மாவட்டத்தில் இந்த வீடு எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால், வடக்கம்பிறை அம்மன் கோவிலுக்கு அருகில தான் இருக்குது. வட்டுக்கோட்டை வடக்கம்பிறை அம்மன் கோவிலிருந்து இருநூறு மீட்டர் தூரத்தில் தான் இந்த காணியும் வீடும் விற்பனைக்காக இருக்குது. சித்தங்கேணி சந்தையிலிருந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டுக்கான தூரம் இருநூற்றி ஐம்பது மீட்டர் தூரத்தில் தான் இருக்குது. அதாவது காரைநகருக்கு போகிற பிரதான வீதியிலிருந்து நூற்றி ஐம்பது மீட்டர் தூரத்தில் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த மூன்று பரப்பு காணிக்கு அமைஞ்ச இந்த இரண்டு வீடுகள் விற்பனைக்காக இருக்குது. ஒரே காணிக்கு இருக்கிற இந்த இரண்டு வீடுகளும் சேர்த்து இந்த இரண்டு வீட்டில் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது முதலாவது வீட்டை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த காணிக்கு இருக்கிற இரண்டாவது வீட்டை பற்றி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் சிறிய திருத்த வேலைப்பாடுகள் இருக்குது. அது இடைக்காலத்து வீடாகத்தான் இருக்குது. இரண்டாவது வீடு திருத்தி பயன்படுத்தக்கூடிய வீடு. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற வீடு ஓரளவு புதிய தோற்றத்தில் இருக்கிற வீடு. அந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற வசதிகளை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மொத்தம் மூன்று அறைகள் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீட்டுக்கு அந்த மூன்று அறையோடு சேர்த்து ஒரு ஹால், கிச்சன், அட்டாச் பாத்ரூம் வசதியோடு இதை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு கட்டப்பட்டிருக்குது. இந்த வீட்டை பற்றி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கீழே நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க சீமந்து தரை தான், மாவுள் பதிக்கப்படையில. அதே போல் இந்த காணியும் வீடும் சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை நாங்கள் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த வீட்டுக்குரிய கிணறை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த மூன்று பரப்பு காணிக்க இந்த வீட்டுக்குரிய வெட்டு கிணறு வெட்டப்பட்டிருக்குது. தண்ணிக்குரிய பிரதேசத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பயன்படுத்தக்கூடிய குடிக்கக்கூடிய நல்ல தண்ணி உள்ள பகுதி அப்படின்னு தான் சொல்லி கிடக்குது. அடுத்ததாக இந்த காணி வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த காணி வீட்டுக்குரிய நான்கு புறங்களையும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இரண்டு பக்கம் மதில் கட்டப்பட்டிருக்குது. அதே போல் இரண்டு பக்கம் வேலியோடு தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த இரண்டு வீடுகளும் இந்த மூன்று பரப்பு காணியும் இருக்குது. இந்த காணி வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், அடுத்தது இந்த காணி வீட்டுக்குரிய விலையை பார்த்துட்டு இந்த காணியையும் வீட்டையும் நீங்கள் பார்த்து வாங்குறது அப்படின்னு சொன்னால் யாரை தொடர்பு கொள்ள வேணும், அவர்களுடைய டெலிஃபோன் நம்பரையும் இந்த வீடியோவில் அடுத்ததாக பார்ப்போம். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த மூன்று பரப்பு காணிக்கு அமைஞ்ச இந்த வீடுகளுக்கும் காணிக்கும் சேர்த்து மொத்தமாக சொல்கிற பேசி தீர்மானிக்கக்கூடிய விலையை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மொத்தமாக இரண்டு கோடி எழுபத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. இந்த காணிக்கும் வீட்டுக்கும் சேர்த்து இரண்டு வீடுகளுக்கும் சேர்த்து அது வந்து பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். நீங்கள் நேரில் போய் பார்த்துட்டு விலை விவரங்களை கதைக்க முடியும். விலை பேச்சுவார்த்தைக்குட்பட்டது.
அடுத்ததாக இந்த வீட்டை வாங்குறது அப்படின்னு சொன்னால் யாரை தொடர்பு கொள்ள வேணுமென்ற விவரத்தையும் அடுத்ததாக பார்த்து விடுவோம். இந்த வீட்டை வாங்க அப்படின்ட்டு இதில் இரண்டு இலக்கங்கள் விழுந்து கொண்டு இருக்குது. இந்த இரண்டு இலக்கங்களில் ஏதோ ஒரு இலக்கத்தோடு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் இந்த வீடு சம்பந்தப்பட்ட முழுமையான தெளிவான விளக்கத்தை பெற்றுக்கொள்ள முடியும், பார்த்து வாங்கிக்கொள்ள முடியும். யாராவது தேவையண்டா பயன்படுத்தி கொள்ளுங்க. இதே போல் உங்களுடைய வீடுகள் காணிகளையும் நீங்கள் விற்பனை செய்யணுமெண்டா இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த கண்டெக்ட் நம்பருக்கு நீங்கள் கண்டெக்ட் பண்ணீங்கன்னா இந்த கண்டெக்ட் நம்பருக்கு வைபர் வாட்ஸ்அப்பும் இருக்குது. நீங்கள் நார்மல் கால் ஊடாகவோ வைபர் வாட்ஸ்அப் ஊடாகவோ கண்டெக்ட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய வீடுகள் காணிகளை நீங்கள் விற்க போகிறீங்க அப்படி என்றாலும் அதை வாடகை கொடுக்க போகிறீங்க அப்படி என்றாலும் எங்களுடைய தளத்தில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும், வாடகை கொடுத்து கொள்ள முடியும். யாராவது தேவை அப்படின்னா இந்த இலக்கத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்க. இந்த தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான். இந்த தளத்தினூடாக நீங்கள் எந்த ஒரு வீட்டை காணியை போய் பார்க்குறீங்க, அதை வாங்க போகிறீங்கன்னு சொன்னாலும் அதனுடைய ஆவணங்கள் மிக முக்கியமாக உறுதியாகட்டும் தோம்பாகட்டும் அந்த ஆவணங்களை நீங்களோ அல்ல சட்டத்தரணி ஊடாகவோ வடிவாக செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. அதே நேரம் நீங்கள் வேண்ட போகிற காணிகள் வீடுகளுக்குரிய பண கொடுக்கல் வாங்கலை செய்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அதை வங்கிகளுக்கூடாக செய்யுங்க, அதுதான் பாதுகாப்பானதாக இருக்கும். இது அறிவுறுத்தலுக்காக எல்லா வீடியோலையும் சொல்கிறது, இந்த வீடியோலையும் இந்த விஷயத்தை வலியுறுத்தி சொல்லி கிடக்கு. இந்த வீடியோ பதிவு சம்பந்தப்பட்ட முழுமையான தெளிவான விளக்கம் தந்துட்டேன். இந்த வீடியோ பதிவை நான் இத்தோடு நிறைவு செய்கிறேன். மீண்டும் இதுபோல் நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.